இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் காசாக்குள்ள இருந்து நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. தரமான சம்பவங்களை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா வந்து அவங்களும் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் முடிவை எட்டாத நிலையில அவங்க கடுமையான தாக்குதலையும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க இப்போ காசாக்குள்ள இருக்கிறவங்க. முதல் விஷயம், நம்ம பேச்சுவார்த்தை சம்பந்தமாக ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வருகிற இன்னும் ஒரு இரு நாட்களில் வந்து மறுபடியும் வந்து ஒரு விரிவான பேச்சுவார்த்தை வந்து கைரோல ஆரம்பிக்கப்படுது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலீல் அல் ஹையா அவர்கள் தான் வந்து தலைமை தாங்குறாங்க. மறுபடியும் எஜிப்டுடைய கைரோல ஒரு விரிவான பேச்சுவார்த்தைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒரே நேரத்திலே எல்லா பிணை கைதிகளையும் விடுறதுக்கு தயாராக இருக்கோம், நீங்கள் எங்களுக்கான உரிமைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படிங்கிறதான் இந்த பேச்சுவார்த்தையில் முதல் விஷயமா வைக்கிறாங்க. நீங்கள் எங்களுடைய உரிமைகளை மட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கே அர்த்தம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்க சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. அதனால நீங்கள் எங்களுடைய உரிமைகளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்க அப்படின்னா இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் அது முடியாதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே வந்து இப்போ காசா தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு வந்து இஸ்ரேல் தரப்புல தயவு செஞ்சு இந்த பேச்சுவார்த்தையாவது முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு எழுபத்தி ரெண்டு சதவீத மக்கள் சொல்லிட்டாங்க. நாங்கள் சமாதானம் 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 இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், அதனால போய் புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போது வந்து அவங்களுடைய ஊடகங்கள் எல்லா பக்கமுமே வந்து அறிவிச்சிருக்காங்க, வாக்கெடுப்புலாம் நடத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்த நாடே பார்த்தீங்கன்னா அங்கே இப்போ சமாதானத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல் சொல்லிட்டாங்க, எங்களால் இதுக்கு மேலே போரை வந்து சமாளிக்க முடியல, ஒன்றரை வருஷத்துல வந்து நாங்கள் எவ்வளவோ இழந்துட்டோம், பொருளாதார பிரச்சனையை பார்த்துட்டோம், பத்தாவதுக்கு இப்போ ஏமன் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்களா, அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனை. எப்போ வந்து லெபனான் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்களோ அப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா போர் நிறுத்தம் வரணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏமன் அட்டாக் பண்ணும்போது அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா காசாக்குள்ள இருக்கக்கூடிய போருங்கிறது காசாக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்துக்கும் காசாவுடைய போராளிகளுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கு. பத்தாவதுக்கு உயிரிழப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பட்டால் அது காசா மக்களோட தான் நிற்கிது. பெருசாக ஒன்றும் பக்கத்தாலையெல்லாம் வந்து பெரும் தாக்குதலை வந்து காசாலேருந்து முன்னெடுக்கவே கிடையாது. இஸ்ரேலுடைய பொதுமக்களுக்கெல்லாம் காசாவால் எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் லெபனானாலையும் அதே மாதிரி ஏமனாலையும் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருந்தனால தான் அப்பப்போ அவங்க அடிக்கும் போது மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சமாதானத்தை வந்து எதிர் எதிர்பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏமன் மறுபடியும் கடந்த ஒரு மாசமா பார்த்தீங்கன்னா கடுமையான தாக்குதலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இதுக்கு மேலே எங்களால் சமாளிக்க முடியாது, ஏமனுடைய தாக்குதலில் தலைநகரத்திலேயே வந்து எங்களால் நிம்மதியாக வந்து தூங்க முடியல, நைட்டில் வந்து சைரன் அடிக்குது அடிக்கடி. வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னு சொல்லிட்டு மூணுலேருந்து நாலு தடவை என்ன பண்ணிடுறாங்கன்னா இஸ்ரேலை தாக்கிறாங்க. இன்னைக்கு கூட வந்து இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க, அதை நம்ம தனியாக பார்க்கலாம். ஆனால் இப்படி இருக்கிறனால தான் அந்த பொதுமக்கள் சொல்கிறாங்க, போய் சமாதானம்னு கொண்டு போய் நிறுத்திட்டு வந்துட்டீங்கன்னா யாருமே நம்மளை வந்து தாக்க மாட்டாங்க, பிணை கைதிகளும் நமக்கு ஒரே நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த போர் நிறுத்தம் வந்தபோது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பிணை கைதிகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரிமாற்றப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஏமன் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எந்த ஒரு அட்டாக்கையும் கப்பல் மேலேயுமே செய்யலை, அதே மாதிரி இஸ்ரேல் மேலேயுமே செய்யலை. ஆனால் இப்போ கப்பல்கள் மேலேயுமே தாக்குதல் நடத்தப்படுது, இஸ்ரேல் மேலேயும் தாக்குதல் நடத்தப்படுது. அதனால தான் அந்த மக்கள் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தான் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு.
ஃபஸ்ட்டு நான் வீடியோ தான் நான் பார்த்தேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அதனுடைய லிங்கை கூட நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். இது ஒரு பெரிய பங்கரு. அந்த பங்கருக்குள்ளே வந்து பார்த்தா ஃபுல்லாக மண்ணு தான் தெரியுது, எதுவும் பெருசாக ஒன்றும் தெரியல. ரொம்ப சின்ன ஒரு மனிதர் வந்து படுத்து உருண்டுட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு சின்ன ஒரு ஹோல் தான் தெரியுது. ஒரு பங்கர் மேலே ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் பண்ணியிருக்காங்க. அந்த பங்கர் க்ளோஸ் ஆயிருச்சு. அந்த க்ளோஸ் ஆன பங்கரில் ஒரு சின்ன ஓட்டை தான் தெரியுது. பொதுவாக அந்த பங்கர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய ஹைட்டுக்கு இருக்கும், ஆறு அடிக்கெலாம் இருக்கும். பங்கரோட வந்து அந்த ஹைட் மட்டுமே அப்படி இருக்கும். அகலம் வந்து பார்த்தா ஒரு ரெண்டு பேர் பக்கத்தால் நிற்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அந்த பங்கர் மேலே தாக்குதல் பண்ணணும், அப்படி மேலே இருக்கிற மண்ணெல்லாம் என்ன ஆயிரும், கீழே மூடிடும். ஏன்னா பங்கருங்கிறது தரைக்கு கீழே தான் இருக்கும். தரைக்கு கீழே ஒரு குழியை தோண்டி வச்சு அப்படியே வந்து கட்டி வச்சிருந்தாங்கன்னா மேலே தாக்குதல் பண்ணால் எல்லாம் கீழே இறங்கிரும். அப்படி கீழே இறங்குனதுல அங்கே வந்து ஒரு பிணை கைதி மாட்டிக்கிறாரு. அந்த பிணை கைதி வேற யாருமே இல்லை, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய குடியுரிமை பெற்ற பிணைக்கேதி. அந்த பிணைக்கேதியை விட சொல்லி தான் ட்ரம்ப் வந்து ஒரு மாசமா கெஞ்சிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட பிணைக்கேதிகளில் முக்கியமாக நாலு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க ஏற்கனவே இறந்துட்டதாக வந்து அறிவிச்சாங்க. இன்னைக்கு வந்து இன்னொருத்தரை காமிச்சிருக்காங்க. அவர் வந்து அந்த தாக்குதலில், இஸ்ரேலுடைய தாக்குதலில் பங்கருக்குள்ளேயே மாட்டிக்கிறார். மாட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய போராளிகள் வந்து அவரை காலை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏன்னா வந்து முழுசாக பங்கர் மூடலை, கொஞ்சம் கொஞ்சமாக மூடிட்டு இருக்கு. அப்போவே என்ன பண்ணுறாங்க, அவங்க காலை பிடிச்சி இழுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவரால் மூச்சு கூட விட முடியல. ஏன்னா ஃபுல்லாக மண்ணெல்லாம் அவர் மேலே விழுந்திருக்கு. ஏதோ கடைசி நேரத்தில் காலாவது வெளியே தெரிஞ்சுங்கிறனால இழுத்துட்டாங்க. இழுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அல் ஜசீரால ஷார்ட்ஸ்லேயே அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆக்சிஜன் மாஸ்கெல்லாம் வச்சதுக்கு பிறகு பார்த்தா அவர் வந்து கொஞ்சம் மூச்சுட்டு அவர் சொல்கிறாரு, தாங்க முடியாத அளவுக்கான வலிகள் என்னுடைய உடம்புகளில் நான் உணர்றேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏற்கனவே பிணைக்கேதியாகவே இருந்தாலும் அவங்களுக்கும் அங்கே சாப்பாடெல்லாம் போதுமான அளவுக்கு கிடைக்காது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களே பஞ்சத்தில் வாடி இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு வந்து காசாவுடைய அமைப்பே சொல்லிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் அமைப்பு உணவு சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் இப்போ காசாக்குள்ள இல்லை, பஞ்சத்துடைய உச்சக்கட்ட நிலைமைக்குள்ள காசா நுழைய போகுதுன்ட்டாங்க. இதுவரை என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் இருக்குது, ஒரு மாசத்தாட்டும் ரெண்டு மாசத்தாட்டும்னு பேசினவங்க இன்னைக்கு சொல்லிட்டாங்க தீந்து போனதும் இல்லாமல் உச்சக்கட்ட பஞ்சத்துக்கு என்ன ஆயிடுச்சுன்னா காசா தள்ளப்பட்டிருக்குன்னு இருக்காங்க. அதை பற்றி ட்ரம்ப்கிட்ட கேட்டால் ட்ரம்ப் வந்து அதை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்ல, எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன்னா எல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்கள் பேச்சை கேட்குற வரையும் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், எல்லா பிணை இதுலையும் விட்டுட்டு அவங்க வெளியேற சொல்லுங்க அப்படிங்கிறத அதனுடைய மறைவான அர்த்தம். இன்னைக்கு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி அந்த ஒரு பிணைக்கேதி, அமெரிக்காவுடைய பிணைக்கேதியை வந்து உயிருக்கு போராடி கொண்டு இருக்க நிலையில காப்பாற்றிருக்காங்க. இதை வந்து காப்பாற்றுனதுக்கு பிறகு பார்த்துக்கோங்க ட்ரம்ப், நீங்கள் வந்து தாக்குதல் செஞ்சு சாதிக்கலாம்னு நினைக்கிறீங்க, நீங்கள் கேட்டுட்டு இருக்கக்கூடிய பிணைக்கேதி இவர் தான், ஆனால் இஸ்ரேலுடைய தாக்குதலை தான் இவர் வந்து இறக்குறாரு. நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, நாங்கள் கொடுமைப்படுத்துகிறோம், நாங்கள் கொல்றோங்கிறீங்க. நாங்கள் ஒன்றுமே பண்ணுறதே கிடையாது, எல்லா தாக்குதலுமே இஸ்ரேல் தான் பண்ணுறாங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்ச நாள் இவரை காப்பாற்றிட்டோம், மற்றவங்களை எங்களால் காப்பாற்ற முடியல, அதனால நீங்கள் சமாதானத்துக்கு வாங்க, நீங்கள் எங்களுக்கு உணவுகளை கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிணைக்கேதிகளை மீட்டுட்டு போங்கங்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து இது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு வீடியோவாக இருக்குது. ஏன்னா வந்து கரெக்டாக ட்ரம்ப் வந்து அப்போ தான் வந்து பேசிகிட்டு இருக்காரு, சாப்பாடெல்லாம் வந்து எங்களுக்கு கொடுக்க தெரியும், நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோங்கிறாங்க. கையோட இவங்க வந்து சொல்லிட்டாங்க, இந்த ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி நீங்கள் வந்து இப்படி சொல்கிறனால தான் இஸ்ரேல் எங்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, கடைசியில் பாதிப்பு உங்களுடைய பிணை கைதிகளுக்கு தான் சொல்லிட்டு இவங்க வந்து போட அப்படியே அவங்க சொன்னதுக்கு அப்படியே நேர் எதிராக இருக்கிறனால நிறைய சர்ச்சைகள் வந்து எழுந்திருக்குது. இஸ்ரேலில் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு மக்கள் கொந்தளிக்கிறாங்க, இப்படி தான் எங்கள் பிணை கைதிகள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய காசா மக்களே பாவம் தான், பதினேழு பேர் இன்றைக்கும் இறந்துருக்காங்க, முப்பத்தி மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா படுகாயம் அடைந்திருக்காங்க. தினமும் இப்படியே செய்திகள் வந்து கொண்டே இருக்குது. அப்படி ஏதாவது ஒரு தாக்குதலில் தான் இந்த மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு பிணை கைதிகள் மாட்டிடுறாங்க. மற்றபடி வந்து அதிகமான இழப்புகள் பொதுமக்களுக்கு தான். இந்த வீடியோ வெளியிட்ட மாதிரியே இன்னொரு வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க காசா தரப்புலேருந்து. அதில் வந்து என்ன காட்டுறாங்கன்னா, சுஜாயியா பகுதியில் ஒரு மெர்குவா டேங்க் வருது. அந்த மெர்குவா டேங்கை பார்த்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணோன்னா அந்த மெர்குவா டேங்க்கில் உள்ளக்கில் இருந்தவர் என்ன பண்ணுறாரு, வெளியே வரக்காக ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா மெர்கவா டேங்க் வந்து உள்ளே வந்து பற்றிக்க ஆரம்பிச்சிருச்சு. எரியும் போது என்ன பண்ணுறாரு, அவர் எப்படியோ வந்து ட்ரை பண்ணி வெளியே வந்துடலான்னு வெளியே வர பார்க்குறாரு. அவரை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு எங்கிருந்தோ ஓடி வந்து இஸ்ரேலுடைய இன்னொரு ராணுவம் போகுது. போனதுக்கப்புறம் கரெக்டாக அவர் பக்கத்தால் போகும்போது இவர் அவங்க சுட்டுட்டாங்க. சுட்டதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, காசாவுடைய போராளிகள் சுடும்போது அவரும் சேர்ந்து விழுந்து இப்போ உள்ளக்குள்ள இருந்தவர் என்ன ஆயிடுச்சுன்னா அவர் அப்படியே வெளியே வந்திருப்பார் இவர் வராட்டினா. ஆனால் அந்த ஆள் என்ன ஆயிட்டாருன்னா அப்படியே குப்புற விழுந்து காலெல்லாம் மேலே தூக்கிட்டு இருக்கிறது வந்து இல்லாமல் போய் கடைசியில் இறந்து தான் போயிட்டாங்க. அந்த ஒரு வீடியோ இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய இஸ்ரேல் ராணுவம் எப்படி அடி வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நாங்கள் அடிச்சிட்டோம் அழிச்சிட்டோன்ட்டே தான் வந்து நெத்தன்யாவை பேசிட்டு இருக்காரா, இப்படி தானே சொல்லி ஊரை நம்ப வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவும் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. கடுமையான தாக்குதல்கள் சுஜாயியா பகுதியில் இன்னைக்கு நடந்திருக்கு. இதெல்லாம் இல்லாமல் துணை ஜனாதிபதி தேர்தல் வந்து நடக்க போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். எங்கன்னா வெஸ்ட் பேங்க்ல. அதுவும் வந்து சொல்லும் போதே சொன்னால் முகமது அப்பாஸுடைய அவருடைய செலெக்ஷனில் தான் அந்த துணை ஜனாதிபதி வருவாங்க. ஏன்னா முகமது அப்பாஸுக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு, எப்போ வேணால் போயிடுவார். அதுக்கப்புறம் இவங்க வரணுங்கிறதுக்காகத்தான் இப்போ வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அவருக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய ஆளை பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, தேர்ந்தெடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தா உசைனல் சேக் அப்படிங்கக்கூடியவரை தான் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. நம்ம வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சொல்லும் போதே என்ன சொன்னோன்னா, அந்த இடத்துல ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு அப்பாஸே இருந்திருக்கக்கூடாது, அங்கே ஏற்கனவே யார் இருந்திருக்க வேண்டியதுன்னா மர்வான் பர்கூத்தி அவர்கள் தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவரை என்ன பண்ணிட்டாங்க, ஜெயிலுக்கு அனுப்பி விட்டுட்டு தான் அப்பாஸ் ஆட்சி பிடிச்சி வச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது வந்து மறுபடியும் மர்வான் பர்கூத்தி அவர்கள் வந்து வெளியே வர்றதுக்கான சான்ஸ் எல்லாம் இருக்குது. அவரை துணை ஜனாதிபதியாக அறிவிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இஸ்ரேலை ஒத்துக்க மாட்டாங்க, அப்பாஸ் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். ஆனால் பொதுமக்கள் ஆசைப்படுறாங்க. பொதுமக்கள் ஆசைப்பட்டாலும் ஜனாதிபதி தான் துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறதுனால என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா இப்போ வந்து இந்த சேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. இவர் வந்து அப்பாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடன்பிறவாத சகோதரன் தான் சொல்லணும். இஸ்ரேல்கிட்ட போய் புட்டு புட்டு வைப்பாரு, சொல்கிற பேச்சை அப்படியே மறுக்காம கேட்கக்கூடிய ஆள். அதனால வந்து அடுத்த கொத்தடிமை இவராக தான் இருப்பார். இவங்களுக்கும் எப்பயுமே காசா வந்து எப்படி இருக்கும்னா இஸ்ரேல் பேச்சை கேட்டுட்டு அடிமையாகவே இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க தான். இந்த ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு பிரயோஜனமும் காசாவுக்கு இருக்க போகிறதில்ல, சுதந்திரம் அடைய போகிறதில்ல. கேட்டால் வந்து நாங்கள் வந்து ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிறகு சமாதான பேச்சுவார்த்தையில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம்லாம் அறிவிப்பாங்க. அதெல்லாம் வெறும் பொய்யான அறிவிப்பு தான். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.